அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு tnpsc பொதுத்தமிழில் ஒரு முக்கியமான பகுதியை தான் பார்க்க போகிறோம். இந்த பகுதி பத்தாம் வகுப்பு இலக்கண பகுதியில் அகப்பொருள் இலக்கணம்னு உள்ள தலைப்பு கூட உள்ள பகுதி. இது ஒரு அட்டவணை தந்திருக்காங்க. அந்த அட்டவணையிலேருந்து கேள்வி கேட்கலாம். tnpscயில் கேள்வி வரலாம். இந்த அட்டவணையை பார்க்க போகிறோம். முதல்ல திணையும் பொழுதும். திணை நமக்கு தெரியும், குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் போல. அதே மாதிரி பொழுது ரெண்டு வகையாக நம்ம அவங்க பிரிச்சிருக்காங்க. எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா பெரும்பொழுது சிறுபொழுது. பெரும்பொழுதுன்னு சொல்லக்கூடியது ஒரு ஆண்டின் ஆறு கூறுகள். இந்த கிளைமேட் அடிப்படையாக வச்சு ஆறு கூறுகளாக பிரிச்சுட்டுவாங்க. அதே மாதிரி சிறு பொழுது காலையிலிருந்து அடுத்த நாள் முடியது வரை உள்ள பகுதி தான் சிறு பொழுது. அதாவது ஒரு நாளின் ஆறு கூறுகள். அது எந்தெந்த நிலத்திற்கு எந்தெந்த பெரும்பொழுது வரும், எந்தெந்த சிறு பொழுது வரும்னு அட்டவணை போட்டு கொடுத்துருக்காங்க. குறிஞ்சி, குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடம்னு தெரியும். அங்கே கூடுதலாக எந்த காலம்தான் இருக்குன்னா குளிர்காலம், முன்பனிக்காலம். அடுத்தது அங்கே எந்த சிறு பொழுது தான் கூடுதலாக இருக்கும்? யாமம். ஏழு யாமம்னா ராத்திரி நமக்கு இரவு பத்துலேருந்து ரெண்டு மணி வரை, அப்போ இருட்டு அப்படி இருக்கும். அதே மாதிரி மலைப்பகுதியில் பெரும்பாலும் இந்த யாமம் பகுதி தான் கூடுதலாக இருக்கும். யாமம் சொல்லக்கூடிய சிறு பொழுது தான் கூடுதலாக இருக்கும். அடுத்தது முல்லை, கார்காலம். முல்லைனாலே காடு, காடும் காடு சார்ந்த இடம். அந்த கார் காட்டில் தான் எப்போவும் மழை பொழியும் நமக்கு தெரியும். அப்போ முல்லை நிலத்தில் வந்து கார்காலம்தான். அங்கே சிறு பொழுது கூடுதலாக இருக்கக்கூடியது எதுனா மாலை. அடுத்தது மருதம். அங்கே உள்ள திணை என்னென்னா ஆறு பெரும் பொழுதுகளும். அங்கே எப்பவும் எல்லா காலமும் கலந்துருக்கும், எல்லா பொழுதுகளும் கலந்துருக்கும். ஆறு பெரும் பொழுதுகளும் இருக்கும். காலை இந்த சிறு பொழுது வந்து வைகறை. நெய்தல் நிலம், நெய்தல்னா கடலும் கடல் சார்ந்த இடமும் தெரியும். அங்கேயும் ஆறு பெரும் பொழுதுகளும் வரும். அதுக்கு வந்து சிறு பொழுது ஏற்பாடு. ஏற்பாடுனா எல் சூரியன், பாடு மறையும் நேரம், மறையக்கூடியது. அங்கே வந்து இருக்கக்கூடியது வந்து சிறு பொழுது வந்து ஏற்பாடு. அந்த ஏற்பாடுன்னு சொல்லக்கூடிய சொல்லை தந்து முன்னால் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க tnpscயில். ஏற்பாடு என்பதன் பொருள், ஏற்பாடுன்னா சூரியன் மறையக்கூடிய நேரம். எள்ளுனா சூரியன், பாடுனா மறையக்கூடியது, ஏற்பாடுன்னு சூரியன் மறைய நேரம். அது வந்து ஒரு கேள்வி வந்திருந்து அது ஞாபகம் வச்சுக்கோங்க. பாலை, இளவேனில், முதுவேனில், பின்பனி, இந்த மூணு காலமும் இந்த மூணு பெரும்பொழுதும் இதுக்கு வரும். அதுக்கு எதுக்குன்னா பாலை நிலத்திற்கு. அங்கே நண்பகல், சிறுபொழுது நற் நண்பகல் எப்போதுமே வெயிலாக தான் இருக்கும், கடுமையான வெயிலாக இருக்கும். அதனால தான் அதுக்குள்ள சிறுபொழுது நண்பகல். நன்றி. tnpsc தொடர்பான அனைத்து வீடியோக்களும் பிளேலிஸ்டில் இருக்குது, பார்த்து பயனடையுங்கள். video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். video பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.